நம்மளே அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இருந்து போனவன் நிறைய இருக்கிறான். அந்த வேதனை இப்போ அந்த உச்சக்கட்ட வேதனை அதுதான். கல்யாணம் முடிஞ்சு கல்யாணம் முடியும் பண்ண முடியாமல் எத்தனை இயக்குநர்கள் இருக்கிறான். படம் எடுத்தால் அதை கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுனால நான் என்ன பண்ணுறேன், தொடர்ந்து படம் எடுக்கிறேன். ஏன்னா நான் படம் எடுக்க தான் ஒரு வந்தேன். நான் எங்கே போனாலும் பாம்பே எங்கே எங்கே போனாலும் சரி படம் எடுக்க தான் வந்தேன். நான் படம் எடுத்தேன். அதுக்கப்புறம் என்னை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து என்ன என்னுடைய இனம் செத்து கிடக்கும்போது ஒரு வலி தாங்க முடியாம யாரா என்னடா ஒருத்தன் இல்லையே ஒருத்தன் இல்லையே அது கேட்க ஒரு நாள் இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் இந்த ட்ரைபேட் போட்டு மேலே வச்சுருக்கேன், மேலே என்ன பண்ண இங்கே போகணும், அங்கே போகணும்.
ஏன்னா டிவியில கூட போட விட மாட்டான், எதுவும் போடல. டைம்ஸ் அண்ட் டைம்ஸ் now சேனல்ல மட்டும் தான் போட்டிருக்கான். டைம்ஸ் அதில் பார்த்து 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 வேதனைப்பட்டு அதுக்கப்புறம் நானும் ஒருத்தர் என்னுடைய மேனேஜர், சினிமா மேனேஜர், நான் வந்து அதே நேரம் அதே இடம் படம் எடுத்துட்டு இருக்கிறேன். அந்த மேனேஜர் அவர் தான் அஜித் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார் ராஜா. அவர் அண்ணன் வீட்டுக்கு அனுப்பியிருந்தேன். ஏன்னா அண்ணன் ஒரு ஆள் தனியாக இருக்கிறான்டா நம்மளை போவோம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அவர் தெரியாது, அவன் மேனேஜராக இருக்கான்னு அவர் தெரியும்ட்டு அனுப்பியிருந்தேன். அவன் போயிட்டு வந்து சொன்னான், டேய் ஐயா என்கிட்ட சொல்கிறாப்புல, என்ன சார் அங்கே வேண்டாம் சார், ஏன்னா அவர் அங்கே வீட்டில் வந்து ஒரே கத்திட்டு கத்திட்டு இருக்காரா அப்படின்னா. என்னடா கத்துறாருன்னா, அண்ணா உனக்கு என்னென்ன ஆச்சு அண்ணா, உனக்கு என்ன ஆச்சு அண்ணா அப்படின்னு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழு அந்த தேதி அது. அப்போ இப்படிலாம் நம்ம இருக்கிற நம்ம அந்த அதனால் அந்த திசை மாதிரி மறுபடியும் அங்கே போய் அண்ணன் கூட ஒரு பயணித்தேன். இப்போவும் பயணிக்கிற அது வேறு விஷயம். இப்போ எங்களால் வெளியில் ஏற எங்கேயும் போக முடியாது. ஆகனால சொல்கிறேன், எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை சூப்பர் ஸ்டார் வந்தாலும் சரி, அங்கே அந்த தமிழ் தேசியத்துக்காக நீ என்ன சொல்லி சீமான் அவர்களை வீழ்த்த நினைச்சாலும் முடியாது. ஏன்னா அவ்வளோ பேர் அவன் அங்கே தான் இருப்பான். எங்கே போனாலும் சரி தமிழ் தேசியத்தை அந்த சிந்தனையோட தான் இருப்பான். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, நான் வந்து இது ஓப்பனாகவே சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா இந்த கூட்டத்தை பார்த்து மிரட்டுற ஆள் கிடையாது அண்ணன். எந்த கூட்டத்தை பார்த்து மிரட்டுற ஆள் இல்லை. ஏன்னா நாங்கள் அண்ணன் நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தில் நான் கன்னியாகுமரியில் பே பேசிட்டு போயிருக்கிறோம் முத்துக்குமாருடைய ஜ ஜோதி எடுத்து அனுப்புறதுக்கு. சத்தியமாக சொல்கிறாங்க, இந்த கடை வச்சிருக்கிறது அத்தனை பேருமே மலையாளி, ஒருத்தன் கிடையாது. ஒன்றரை மணி நேரம் அண்ணன் பேசினாப்ல, இந்த இனத்துக்காக ஒன்றரை மணி நேரம் பேசினாப்ல. அப்படிப்பட்டவன்டா இந்த கூட்டத்தை வாட்டி மிரட்டினெல்லாம் போயிட மாட்டான் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஏன்னா அவன் ஒரு கொள்கை தலைவர்னு ஒரு ஆளை பிடிச்சி அடிச்சான். கொள்கை தலைவர்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்து அடிச்சாப்புல. அப்ப அண்ணன் அண்ணன் மட்டும் இல்லை, நம்ம சாட்ட திரும்புறாங்க ஓட ஓட அடிச்சான். ஓட ஓட அடிச்ச உடனே என்ன பண்ணிட்டான் திரும்ப டக்குன்னு, அதாவது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு படம் எடுத்தாரு, பாபா படம். பாபா படம் எடுத்த உடனே பாமக என்னெல்லாம் பண்ணிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ரீலெல்லாம் வயலுக்குள்ள ஓட விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன நினைச்சாங்கன்னு தெரியுமா, சினிமாவில் வந்து அவர் நிஜமாவே இது வந்து நடந்தது எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் பத்திரிகையாளர் இருக்கிறீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி சினிமாவில் இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் கொஞ்சம் பயந்துட்டார். பயந்த உடனே எல்லாரும் போய் சொல்லியிருக்காங்க, நீ வந்து சிவாஜி கணேசன் வீட்டில் போய் அவர் அவங்க ஃபிலிமில் அவங்க கம்பெனி பேரில் அந்த படத்தை தயாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த படம் அவர் சிவாஜி ஃபிலிம்ஸில் எடுத்தார். ஏன்னா அவருக்கு பிரச்சனை வர மாட்டாரு. அதே மாதிரி இவங்கெல்லாம் எல்லாரும் தமிழ் தேசியக்காரெல்லாம் பெரியாருன்னு தூக்கி போட்டு அடிக்கிற போது டக்குன்னு இப்போ எம்ஜிஆர் அண்ணா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாப்ல.
ஏ அப்பா தான் அந்த வடிவேல் சொன்ன மாதிரி தான் இருக்கு. ஏ நீ எங்கே போனால் விட மாட்டேன்டா அப்படின்னு. அதனால அவன் மூத்தவன், அவன் தத்துவமாக நிற்கிறான். நீ தலைவர்கள் பின்னாடி நிற்கிற, அவன் தத்துவத்துக்கு பின்னாடி நிற்கிறான். அதை யோசித்து தான் எல்லாம் நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து கூட்டங்கள் வா எதையுமே தீர்மானிச்சிடாது. சரி, நம்ம சினிமா பற்றி தான் பேசணும், என் அண்ணன் பேசுவாப்புல. அதனால் இதோடு முடித்துக்கிறேன் கொள்கிறேன். இந்த படம் வந்து உறுதியாக தமிழ் இனத்துக்கான படம், தமிழ் பெண் இனத்துக்கான படம், தமிழர்களை பெருமைப்படுத்துவதற்கான படம். நான் கிட்டு பற்றி மற்ற டெக்னீஷியன் பற்றி தான் இந்த படத்தினுடைய ரிலீஸ்க்கு அப்புறம் பேசலாம்னு இருக்கிறேன். மற்றபடி யாரும் தவறாக நினைத்துக்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம்.
செய்தார். கிட்டுவிட்ட இயற்கையிலேயே அவன்கிட்ட ஒரு சிறந்த படைப்பாற்றல் அவனுக்கிட்ட உண்டு. அது எதையுமே சுருக்கமாக அதை அதை சொல்லி புரிய வச்சிருவான். ஒரு இதை அதில் நகைச்சுவை உணர்வோடு கேலியும் கிண்டலுமாக கொண்டு போய் சேர்க்கிறதுல பெரிய கெட்டிக்காரன் அவன். எங்களோடு இந்த அரசியல் பயணத்தில் இல்லாத திரைப்பயணத்தில் போனது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும், ஆனால் எங்களுக்கு அது ஒரு இழப்பு தான். அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி இழந்திருப்பது படை இழப்பு தான். அப்போ அதில் அவன் திரைத்துறை பக்கம் வந்து பல படங்களை இயக்கினான். அவன் இயக்கிய படத்தில் எனக்கு இந்த சல்லியர்கள் படம் ரொம்ப நிறைவு இருந்தது. அந்த படத்தினுடைய நிகழ்வு நிகழ்விலே நான் பேசி அந்த படத்தை நம்பித்துறை நூற்றம்பது செய்த இடம் இல்லை, ஆகச்சிறந்த அப்படி ஒரு படம் சரினா உங்களுக்கு தெரியும். நேர்த்தியாக பயம் என்ன, எங்களுடைய விடுதலை போற அழிப்பு தொடும்போது அது ரொம்ப உணர்வுபூர்வமானது, அது சரியா சிக்கலாய் எங்கள் தலைவருக்கு அது அவர் பிறந்த மகன் இருக்க முடியாது. இங்கே குறிப்பா கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் சினிமா பேசி பேசி சாக்கு என்றே சொல்லி கொண்டு விட்டார்கள். அதுல உருண்டு பிறண்ட நாயும் பணியெல்லாம் நடந்தது. பெரிய திரைக்கலை ஒரு எங்கள் தலைவன் சொல்றார் பாருங்க, திரைக்கலை என்பது அறிவியலின் குழந்தைன்னு சொல்லி பயன்படுத்துறார் பாருங்க. அறிவியலின் குழந்தை ஒவ்வொரு முகம் எப்படி எப்படி வைக்க இப்படி பேசல அவரு, அவர் எடுத்து சொல்ற அந்த பார்வை அவரிடத்தில் இருந்தது. காரணம் வந்து Schindler's List, Brave Heart, Ben-Hur இதில் பார்க்கும்போது அவர் தமிழ் பேரினத்தில் அவர் ஒரு நிர்வாக தலைவனாக இல்லாமல் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில் போர்க்களத்தில் நிற்கக்கூடியதான். இவர்களை மேல ஐம்பது ஆண்டு இருபது ஆண்டு ஆள் இருந்த உலகத்திலே தலை தன் இனம் வாழ்கிற நாட்டை கொண்டிருக்கிறான். பலாயிரம் ஆண்டுகளா தம் முன்னோர்கள் வந்த கண் அறம் ஆட்சி அதனால ஒரு தலைவன் அதுல அதுக்காக பெரும் முயற்சி எடுத்தார். போராட்டத்தை எப்படியா எடுத்து கொண்டு போகணும்னு எடுத்தார் சின்ன சின்னதா. அதுக்குள்ள எங்களுக்கு தமிழர் தந்தை பாதித்தனார் சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதா? சிங் சிங் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அப்படி சொல்லியிருக்கேன் நீ எங்கேயாது? தமிழன் ஸ்டாலின் அம்மாவாயி நம்ம எல்லாம் எவன் பெத்தப்ப அம்மாவை மறந்து சொல்லிட்டு திருவேன். இப்படிதான் அவன் வரலாற்றை இப்படிதான் இழந்த நான் வச்சேங்கிறத நீ எப்படி நம்பின? எப்படி நம்பின நீ? உன் இன பெண்பார் புலவர்கள், மட்ட பெண்பார் புலவர்கள், நச்சினார் கிண்ணியர், அவ்வை எத்தனை அறிவு மூதாட்டியே உன் பெண் பை காப்பிய நாயகராக வச்சு மணிமேகலை எத்தனை காப்பியங்கள் குல தெய்வங்களாக வச்சு கும்பிட்டவன் தமிழன். அப்ப எப்படி எங்க நீங்க நீங்க நீ படி எதை? திருக்குறளை, சிலப்பதிகாரத்தை, சிவகை சிந்தாமணியை, குண்டலகேசியை, ஐங்குறு நூறு பத்துவை, அகநானூறுவை, கலித்தொகையை, கலிங்கத்தை, கம்ப ராமாயண இதையெல்லாம் எழுதுன வச்சது பதில் வச்சிருக்கியா? பதில் வச்சிருக்கியா? பெரியாரான் படி பக்கத்துல இருந்த அறிஞர் அண்ணா ரெண்டு முதலை படிச்சாரு அண்ணாதுரை. அதுக்கப்புறம் ஐயா இவர்கள் மூணு பேரையும் படிக்க வச்சது யாரு? அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்துருந்தாங்களா? ஏன் இதெல்லாம் நீங்க வரலாற்றை மறந்து வீட்டில் இறந்து கிடக்கிற கதாநாயகியாக இருக்கிற அன்பிற்கினிய அபி நட்சத்திரா அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இந்த நிகழ்விலே பங்கேற்று இதை உலகெங்கும் பரவி வாழ்கிற என் உயிர் சொந்தங்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க இருக்கிற அச்சு ஊடக, காணொலி ஊடக என் உறவுகள் அனைவருக்கும், குறிப்பாக மதிப்புமிக்க பெருமக்கள் அன்புக்கினிய அண்ணன் நெல்லை சுந்தரராஜன் அவர்கள், பெருதுளசி பழனிவேலங்கையா அவர்கள், தம்பி மீனாட்சி போன்ற மதிப்புமிக்க பெருமக்கள், எப்போதும் நான் பேரன்பு கொண்டு நேசிக்கிற சொந்தங்கள், உங்களுடைய அன்பும்.